பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால்.
இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளி தொகுப்பில் ஸஹீஹுல் புகாரியின் அனைத்து ஹதீஸ்களையும் தொகுத்து வெளியிட முயற்சிக்கிறோம். துஆ செய்யுங்கள்.
ஸஹீஹுல் புஹாரி பாகம் 1 அத்தியாயம் 4 உளூச் செய்வது. பாடம் 35. ஒருவர் மற்றவருக்கு உளூ செய்ய உதவுதல். ஹதீஸ் 181. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா மைதானத்திலிருந்து முஸ்தலிஃபாவை நோக்கி வந்து கொண்டிருந்தபோது ஒரு பள்ளத்தாக்கில் சென்று அங்கு இயற்கை தேவையை நிறைவேற்றினார்கள். பின்னர் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தண்ணீர் ஊற்றி கொடுத்தேன். அவர்கள் உளூ செய்தார்கள். இறைத்தூதர் அவர்களே, நீங்கள் இப்போது தொழப்போகிறீர்களா என்று நான் கேட்டதற்கு, தொழும் இடம் உமக்கு முன்னால் முஸ்தலிஃபா என்ற இடத்தில் வருகிறது என்று இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். ஹதீஸ் 182. நான் ஒரு பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கை தேவைக்காக சென்றார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தண்ணீர் ஊற்றினேன். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலு செய்தார்கள். அப்போது தங்கள் முகத்தையும் இரண்டு கைகளையும் கழுவினார்கள், காலுறைகளின் மீது தடவினார்கள் என முஹீரா இப்னு சுஆபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் 36. தொடக்கான பின்னரும் மற்ற சந்தர்ப்பங்களிலும் குர்ஆன் ஓதுதல். குளிக்கும் அறையில் குர்ஆன் ஓதுவதும் உளுவின்றி கடிதம் எழுதுவதும் குற்றமில்லை என்றும், குளிக்கும் அறையில் இருப்பவர்கள் கீழாடை அணிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நீ சலாம் சொல், அவ்வாறில்லை என்றால் நீ சலாம் சொல்லாதே என்றும் இப்ராஹிம் நக்இ ரஹ்மத்துல்லா கூறினார். ஹதீஸ் 183.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியும் என்னுடைய சிறிய தாயாருமான மைமூனாவின் வீட்டில் நான் தலையணையின் பக்கவாட்டில் சாய்ந்து தூங்கினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் மனைவியும் அதன் மற்ற பகுதியில் தூங்கினார்கள். இரவின் பாதி வரை கொஞ்சம் முன் பின்னாக இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கினார்கள். பின்னர் விழித்து அமர்ந்து தங்களின் கையால் முகத்தை தடவி தூக்க கலக்கத்தை போக்கினார்கள். பின்னர் ஆல இம்ரான் என்ற அத்தியாயத்தின் இறுதியிலுள்ள 10 வசனங்களை ஓதினார்கள். பின்னர் எழுந்து சென்று தொங்கவிடப்பட்டிருந்த பழைய தோள்பையிலிருந்து தண்ணீர் எடுத்து உளூச் செய்தார்கள். அவர்களின் உளுவை நல்ல முறையில் செய்தார்கள். பின்னர் தொழுவதற்காக எழுந்தார்கள். நானும் எழுந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது போன்று உளூ செய்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் சென்று நின்றேன். அவர்கள் தங்களின் வலக்கரத்தை என் தலை மீது வைத்தார்கள். என்னுடைய வலக்காதை பிடித்து அவர்களின் வலப்பக்கம் நிறுத்தினார்கள். 2 ரக்காத்துகள் தொழுதார்கள். மேலும் 2 ரக்காத்துகள், மீண்டும் 2 ரக்காத்துகள், இன்னும் 2 ரக்காத்துகள், மறுபடியும் 2 ரக்காத்துகள், மேலும் 2 ரக்காத்துகள் தொழுதார்கள். பின்பு வித்ரு தொழுதார்கள். பின்னர் பாங்கு சொல்பவர் வரும் வரை சாய்ந்து படுத்தார்கள். பிறகு எழுந்து சுருக்கமாக 2 ரக்காத்துகள் தொழுதுவிட்டு சுபுஹ் தொழுகைக்காக வீட்டை விட்டு வெளியே சென்றார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் 37. உணர்வற்ற நிலையில் மயங்கினாலே தவிர உளு நீங்காது. ஹதீஸ் 184. ஒரு சூரிய கிரகணத்தன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நான் சென்றேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு தொழுது கொண்டிருந்தார்கள். மக்களும் தொழுதார்கள். நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, மக்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது என்று கேட்டேன். தொழுகையில் நின்ற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு வானை நோக்கி தம் கையை சுட்டிக்காட்டினார்கள். தொழுகையில் பேசக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காக சுப்ஹானல்லாஹ் என்றும் கூறினார்கள். அப்போது இது ஏதாவது அடையாளமா என்று நான் கேட்டதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு ஆமாம், அப்படித்தான் என்று தலையால் சைகை செய்தார்கள். உடனே நானும் தொழுகையில் நின்று கொண்டேன். நீண்ட நேரம் நின்றதால் நான் மயக்கமுற்றேன். அதனால் என் தலை மீது தண்ணீரை ஊற்றினேன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் உரையில் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்துவிட்டு, எனக்கு இதுவரை காட்டப்படாத சொர்க்கம், நரகம் உட்பட அத்தனை பொருட்களையும் இந்த இடத்திலேயே கண்டேன். மேலும் நிச்சயமாக நீங்கள் உங்கள் மண்ணறைகளில் மசீஹ் தஜ்ஜால் என்பவனின் குழப்பத்துக்கு நிகரான சோதனைக்கு உள்ளாக்கப்படுவீர்கள். அப்போது மண்ணறையில் அடக்கம் செய்யப்பட்டவரிடம், இந்த மனிதரை பற்றி உமக்கு என்ன தெரியும் என்று கேட்கப்படும். நம்பிக்கையாளர் எங்களிடம் நேர் வழியையும் தெளிவான சான்றுகளையும் கொண்டு வந்தார்கள். நாங்கள் ஏற்று நம்பி பின்பற்றினோம் என்று கூறுவார். அப்போது நல்லவராய் நீ உறங்குவீராக என்றும், நிச்சயமாகவே நீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இத்தகைய உறுதியான நம்பிக்கையுடையவராகவே இருந்தீர் என்றும் அறிவோம் என வானவர்களால் கூறப்படும். நயவஞ்சகனோ, எனக்கு எதுவும் தெரியாது, மக்கள் அவரை பற்றி ஏதோ சொல்லிக் கொண்டிருக்க கேட்டிருக்கிறேன், எனவே நானும் அது போன்று கூறினேன் என்பான் என எனக்கு அறிவிக்கப்பட்டது என்று இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவித்த போது நிகரான என்ற இடத்தில் அடுத்தபடியான என்று கூறினார்களா, நம்பிக்கையாளர் என்ற இடத்தில் உறுதியில் இருப்பவர் என்று கூறினார்களா, நயவஞ்சகன் என்ற இடத்தில் சந்தேகத்துடன் இருந்தவன் என்று கூறினார்களா என்பது எனக்கு நினைவில்லை என்று கூறினார் என்று பாத்திமா கூறினார். பாடம் 38. உளுவில் தலையை முழுவதும் தடவுதல். திருக்குர்ஆன் 5வது அத்தியாயம் 6வது இறைவசனத்தில் உங்களுடைய தலையையும் தடவுங்கள் என்ற அல்லாஹுவின் சொல்லை ஆதாரமாக கொண்டு உளுவில் தலையை முழுவதும் தடவுதல். மேலும் ஒரு பெண் ஆணை போன்று தன்னுடைய தலையை முழுவதும் தடவ வேண்டும் என இப்னுல் முசையப் ரஹ்மத்துல்லா கூறினார். உலுவில் தலையின் சிறிதளவு மட்டும் தடவினால் போதுமானதா என இமாம் மாலிக்கிடம் கேட்கப்பட்டதற்கு பின்வரும் ஹதீஸை ஆதாரமாக கூறினார். ஹதீஸ் 185. அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒருவர் வந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உலு செய்தார்கள் என்பதை எனக்கு நீர் செய்து காட்ட முடியுமா என கேட்டதற்கு அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ஆம் என்று கூறி தண்ணீர் கொண்டு வர கூறினார். அதை தம் இரண்டு முன் கைகளிலும் ஊற்றி இருமுறை கழுவினார். பின்னர் 3 முறை வாய் கொப்பளித்து மூக்கிற்கு தண்ணீர் செலுத்தி சீந்தினார். பின்னர் தம் முகத்தை 3 முறை கழுவினார். பின்னர் தம் இரண்டு கைகளையும் மூட்டு வரை இரண்டு இரண்டு முறை கழுவினார். பின்னர் தம் இரண்டு கைகளையும் தலையில் வைத்து முன்னே கொண்டு சென்று பின்பு கைகளை பின்னே கொண்டு வந்து தலையை தடவினார். அதாவது தம் இரண்டு கைகளையும் தலையின் முன்பகுதியில் வைத்து பிடரி வரை கொண்டு சென்று பிறகு அப்படியே எந்த இடத்திலிருந்து தடவ ஆரம்பித்தாரோ அந்த இடத்திற்கு திரும்ப கொண்டு வந்தார். பின்னர் தம் இரண்டு கால்களையும் கழுவினார் என யஹ்யா அல் மாசினி அறிவித்தார். பாடம் 39. இரண்டு கால்களையும் கரண்டை வரை கழுவுதல். ஹதீஸ் 186. Amr ibn Abi Hasan Abdullah ibn Zaid ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உலுவை பற்றி கேட்டபோது அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வரச் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது போன்று உலு செய்து காட்டினார். பாத்திரத்திலிருந்து தண்ணீரை தம் கையில் ஊற்றி முன் இரண்டு கைகளையும் 3 முறை கழுவி வாய் கொப்பளித்து மூக்கிற்கு தண்ணீர் செலுத்தி சீந்தினார். பின்னர் தம் கையை பாத்திரத்தில் நுழைத்து 3 முறை முகத்தை கழுவினார். பின்னர் தம் இரண்டு கைகளையும் மூட்டு வரை 2 முறை கழுவினார். பின்னர் தம் கையை பாத்திரத்தில் நுழைத்து தம் தலையை தடவினார். இரண்டு கைகளையும் தலையில் வைத்து முன்பக்கத்திலிருந்து பின்பக்கம் கொண்டு வந்து பின்னர் பின்பக்கமிருந்து முன்பக்கம் கொண்டு வந்தார். இவ்வாறு ஒரு முறை செய்தார். பின்னர் தம் இரண்டு கால்களையும் கரண்டை வரை கழுவினார் என யஹ்யா அல் மாசினி அறிவித்தார். பாடம் 40. மனிதர்கள் உலு செய்துவிட்டு மீதி வைத்த தண்ணீரை பயன்படுத்துதல். தாம் பல் துலக்கிவிட்டு மீதி வைத்த தண்ணீரில் உலு செய்யுமாறு தம் குடும்பத்தினரை ஜரீர் இப்னு அப்துல்லா அனுமதித்தார்.
ஹதீஸ் 187. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் நடுப்பகலில் எங்களிடம் புறப்பட்டு வந்தார்கள். அவர்களுக்கு உலு செய்ய தண்ணீர் கொண்டு வரப்பட்டு அதில் அவர்கள் உலு செய்தார்கள். அவர்கள் மீதி வைத்த தண்ணீரிலிருந்து மக்கள் எடுத்து அதை தங்களின் மீது தடவினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹரையும் அசரையும் இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக தொழுதார்கள். அவர்களுக்கு முன்னால் ஒரு கைத்தடி இருந்தது என அபூ ஜுஹைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். ஹதீஸ் 188. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் உள்ள ஒரு பாத்திரத்தை கொண்டு வரச் சொல்லி அதில் தங்கள் இரண்டு கைகளையும் தங்கள் முகத்தையும் கழுவினார்கள். அதில் தண்ணீரை துப்பினார்கள். பின்னர் என்னிடமும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும், இதிலிருந்து நீங்கள் இருவரும் குடியுங்கள், உங்களின் முகத்திலும் கழுத்திலும் ஊற்றிக்கொள்ளுங்கள் என்று இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். ஹதீஸ் 189. தாம் குழந்தையாக இருந்தபோது தம் வீட்டிலுள்ள கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் முகத்தில் உமிழ்ந்ததாக மஹ்மூத் இப்னு ரபி ரலியல்லாஹு அன்ஹு என்னிடம் கூறினார்கள் என இப்னு ஷிஹாப் அறிவித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலு செய்தால் அவர்கள் மீதி வைக்கிற தண்ணீரை எடுத்துக்கொள்வதில் ஒருவருக்கொருவர் போட்டியிட்டுக் கொள்வார்கள் என்று உர்வா என்பவர் மிஸ்வர் என்பவர் வழியாகவும் மற்ற ஒருவர் வழியாகவும் அறிவித்தார். இவ்விருவரும் ஒருவர் மற்றவரை மெய்ப்பிக்கிறார்கள். ஹதீஸ் 190. என்னுடைய சிறிய தாயார் என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்துச் சென்று, இறைத்தூதர் அவர்களே, என் சகோதரி மகன் இரண்டு பாதங்களிலும் வேதனையால் கஷ்டப்படுகிறான் என கூறியபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய தலையை தடவி என்னுடைய அபிவிருத்திக்காக பிரார்த்தித்தார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலு செய்தார்கள். அவர்கள் மீதி வைத்த தண்ணீரிலிருந்து நான் குடித்தேன். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதுகிற்கு பின்னால் எழுந்து நின்றேன். அப்போது அவர்களின் இரண்டு புஜங்களுக்கிடையில் நபித்துவத்தின் முத்திரையை பார்த்தேன். அது ஒரு புறா முட்டை போன்று இருந்தது என சாயிப் இப்னு யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு எங்களுடன் இணைய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பெல் ஐகானையும் அழுத்துங்கள். ஷேர் பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்திடுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் அடுத்த காணொளியில் இணைவோம். காணொளியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி.